ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மேடவாக்கம் கிளை சங்கத்தின் சார்பில் பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று காலை எட்டு மணியளவில் மேடவாக்கம் பெரும்பாக்கம் சோழங்கநல்லூர் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் நானூற்று தொன்னூறு நபர்களுக்கு ஓங்காரக்குடில் ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு பங்களிப்பாளர் திரு ஆதி புத்தகரம் நாகை மாவட்டம் இவர்களின் தந்தை தெய்வத்திரு திரு ராசு பிள்ளை அவர்களின் நாற்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு உபயம் செய்துள்ளார்கள் இவர்களது குடும்பம் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டுகிறோம் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசியின் திரு குணசேகரன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது எட்டு ஏழு இரண்டு எட்டு ஆறு நன்றி வணக்கம்